வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஆளுநரின் மோசமான கருத்து, அதாவது தமிழ்நாட்டில் வந்து இன்ஜினியர்கள்லாம் படிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள், கல்விக் கொள்கை பற்றி புதிய கல்விக் கொள்கை வந்தாதான் இதெல்லாம் சரியா இருக்கும் அப்படிங்கிறார். அதாவது இந்தியா முழுமைக்கும் இருக்கிற ஒரு வேலை வாய்ப்பின்மை அப்படிங்கிறது வந்து உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்கள்ல மிக மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. லட்சக்கணக்கானோர் தமிழ்நாட்டை நோக்கி வருகிறார்கள். அதுல சில படித்த இளைஞர்கள் கூட இங்க வந்து கொத்தனார் வேலை பண்ணிட்டு இருக்கான். அதெல்லாம் வந்து இவருக்கு தெரியாம இங்க பேசிட்டு இருக்காரு. உங்க ஊர்ல நாரி கிடக்குது, அதை பத்தி பேசாம எங்க ஊருக்கு ஏன் வந்து பேசிட்டு இருக்கீங்கிறதா நம்முடைய கேள்வி. ஸோ இதை பற்றி ஆளுநரின் தரமான சம்பவம், அந்த தரமான சம்பவத்துக்கு நம்ம திருப்பி அடிக்கிறோம் அப்படிங்கிறத தான் பாக்குறோம். ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது ஆளுநர் என்பவர் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. ஆளுநர் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு பல்கலைக்கழகம் அனைத்திற்கும் வேந்தர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சரி, அந்த வேந்தர் என்ன செய்ய வேண்டும், அவருக்கான எல்லை கோடுகள் என்ன? தமிழ்நாட்டில் இருக்கிற கல்வியை தரம் உயர்த்துவதற்கு எல்லா வேலைகளும் செய்யலாம். ஆனால் புதிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் அதை பற்றி பேசுவதற்கான எந்த ஒரு முகாந்திரமும் ஆளுநருக்கு கிடையாது. ஆனா அதை பத்தி பேசிட்டு இருக்காரு. அந்த புதிய கல்விக் கொள்கை வந்தாதான் தமிழ்நாட்டுல தரம் உயருங்கிறாரு. நான் என்ன சொல்றேன், பீகாரிலும் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள், நீங்கள் ஆளுகின்ற மாநிலங்கள், உங்கள் கூட்டணி கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்கள்ல என்ன மாதிரியான தரமான பல்கலைக்கழகங்களை நீங்க வச்சிருக்கீங்க? அங்கு வேலை வாய்ப்பு எப்படி இருக்கிறது? அங்கிருந்து லட்சக்கணக்கான குடும்பங்கள், லட்சக்கணக்கான பேர் வந்து இங்க வந்து வேலை செய்யறான். கொத்தனார் வேலை பண்றான். அவன் அங்க +2 படிச்சுட்டு BA படிச்சுட்டு இங்க வந்து கொத்தனார் வேலை பண்றான். அதை பாக்குறீங்களா சொல்லுங்க, நம்ம டேட்டா எடுத்து தருவோம். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம், நான் சில நேரங்கள்ல வந்து ஆந்திராவுக்கு போவேன், ஸ்ரீகாகுளம் வரைக்கும் போவேங்க. போற வழியில நம்ம ஒரு சில நேரங்கள்ல ஏசில டிக்கெட் கிடைக்கலன்னா செகண்ட் கிளாஸ்ல புக் பண்ணுவோம். செகண்ட் கிளாஸ்ல புக் பண்ணி இங்கேருந்து போகும்போதும் சரி, அங்கிருந்து வரும்போதும் சரி, ஆயிரக்கணக்கானோர் வந்து ஒவ்வொரு ட்ரெயின்லயும் உட்காந்துருப்பாங்க. நீங்க ரிசர்வேஷன் பண்ணியிருந்தா கூட உங்க மடியில வந்து உட்காருவான். சார் கொஞ்சம் தள்ளிங்க சார், அவன் ஹிந்தியில பேசுவான், நான் தமிழ்ல சொல்றேன் உங்களுக்கு. காலில் வந்து உட்காருவான். நம்ம கொஞ்சம் அப்படி உள்பக்கமா தள்ளி உட்காந்தோம்னா அவங்க நடுவுல வந்து உட்காருவான். அது லேடிஸ் உட்கார்ந்து படுத்திருந்தா கூட வந்து உட்காருவான், அவன் கவலையப்பட மாட்டேங்கிறானுங்க. ஸோ அப்படி ஒரு சூழல் இருக்கிறதுங்க. அவர்கள் வேலை வாய்ப்பை தேடி இந்தியாவிற்கு ஒரு ஒரு ரயிலையும் வராங்க ஆயிரக்கணக்கானோர். எது வரவன் வேலைக்கு போறான், லீவ் போட்டு போறவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ரெயின்லையும் ஆயிரக்கணக்கானோர் வந்துட்டு இருக்காங்க. அந்த நிலை நம்ம ஆளுநருக்கு தெரியாதா? வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பேசுறாரு இல்லையா ஆளுநர். இங்கு வேலை வாய்ப்பு இருக்கிறது. அது வந்து அந்த பர்சன்டேஜ் வந்து நீங்க பீகாரையும் உத்தரப்பிரதேசம் கம்பேர் பண்ணும்போது மிக குறைவாக இருக்கிறது. அதே போல நம்ம இளைஞர்கள் சும்மா இருக்கிறது கிடையாதுங்க. வேலை இல்லைன்னா சும்மா இருக்கிறது. அவன் ஏதாவது ஒரு வேலை பிரைவேட் கம்பெனில வேலை பார்த்துட்டு இருப்பான், ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பான். இன்ஜினியரிங் படிச்சா கூட இங்க ஏதாவது லோக்கல் ஏதாவது வேலை பார்த்துட்டு இருப்பான், சும்மா இருக்க மாட்டாங்க. ஆனா அதை திரித்து கூறிக்கொண்டிருக்கிறார் ஆளுநர்.
இன்ஜினியரிங் படிச்சு அவன் விவசாய வேலையாவது பார்த்துட்டு இருப்பான் வீட்டுல, யாரும் சும்மா இருக்க மாட்டாங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த விஷயத்துல ஆளுநர் அவர்கள் ஒரு தேவையற்ற வார்த்தைகளை இங்கே தமிழ்நாட்டில் பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்க உங்க ஊர்ல நாரி கிடக்குது, அப்புறம் இங்க எங்க பேசிட்டு இருக்கீங்கிற மாதிரிதான் இருந்துச்சு அது. அதாவதுங்க, நான் எங்க ஊர்ல எப்படி வச்சிருக்கேன் தெரியுமா, போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவும் சரி ஆளுநரும் சரி, பாருங்க உத்தரப்பிரதேசம் எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க அப்படின்னு உதாரணம் காட்டி நீங்க தமிழ்நாட்டுல பேச முடியுமா? நீங்க தமிழ்நாட்டை உதாரணம் காட்டணும். உத்தரப்பிரதேசலையும் பீகார்லயும் படிப்பிலோ அல்லது நீங்க பர்சன்டேஜ் ஆஃப் அந்த இது ரிசல்ட்லயோ அல்லது மற்ற விஷயங்கள்லயோ பார்க்கும்போது வேலை வாய்ப்பும் வந்து நம்ம எவ்வளவோ பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 20-25% வேலை வாய்ப்பின்மை இருக்கு. ஆனா அங்க 50-60% வேலை வாய்ப்பின்மை இருக்கு உத்தரப்பிரதேசலையும் பீகார்லயும். அதனாலதான் லட்சக்கணக்கான அங்கிருந்து இங்க நம்மள தேடி வரோம். அதை முதல்ல புரிஞ்சுங்க ஆளுநர் அவர்களே. ஊட்டியில துணைவேந்தர்கள் அந்த மாநாடுன்னு நினைக்கிறேன், அதுல பேசும்போது தமிழ்நாட்டுல வரலாற்றை திரித்து கூறுகிறார்கள் அப்படிங்கிறார். கட்டபொம்மன் வரலாறு மற்றும் வேறு சில வரலாறுகளை பற்றி பேசுறாங்களே தவிர முக்கியமானவர்களெல்லாம் விட்டுட்டாங்க. யார சொல்றாரு? கோட்சேவையும் சாவர்கரையும் சொல்றாரு போல இருக்கு. சாவர்கரோட வரலாறு எங்க? அதாவது அது ஏதோ ஒரு பறவையில பறப்பாராம, என்ன பறவை அது? அங்கிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டு வருவாராம் அவரு. அது அந்த மாதிரி எல்லாம் மகாராஷ்டிரால வரலாறு எழுதி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி வரலாறு இங்க எழுத சொல்றாரு. சாவர்கரோட வரலாறை மறந்து விட்டார்கள், காந்தியடிகளை பற்றி நேருவை பற்றி தான் பேசுறாங்க, இவரோட சாவர்கரோட வரலாறு பேசல அப்படிங்கிறது மோடி இவர் ஆளுநரோட குற்றச்சாட்டுங்க. நம்ம எழுதிதான் தொலைங்களாம்பா உண்மைய, என்ன நீங்க போங்க. தமிழ்நாடு அரசை நான் வன்மையா கண்டிக்கிறாங்க இந்த விஷயத்துல, வன்மையா கண்டிக்கிறேன். சாவர்கரோட ஏன் வரலாறு ஏன் உண்மையை மறைச்சிங்க நீங்க? கோட்சேவோட வரலாறு ஏன் மறைச்சிங்க? அதுதானே கேட்கிறாரு அவரு. கொடுங்களேன், ஒரு லெசனா கொடுங்களேன். சாவர்கர் உண்மையிலேயே என்ன பண்ணாரு அப்படின்னு இங்கிலாந்து ஆளுநர்களுக்கெல்லாம் வந்து கடிதம் எழுதினாரு, மன்னிப்பு கடிதம். எழுதுங்களேன் அந்த வரலாறு, ஏன் மறைக்கிறீங்க? என்ன போங்க, இந்த மாதிரிலாம் நீங்க மறைக்கிறதா தானே ஆளுநர் கேட்கிறாரு இல்லையா? எழுதுங்கள், உண்மையான வரலாறு எழுதுங்க தயவு செய்து, மக்கள் தெரிஞ்சுக்கட்டும். அப்படிலாம் எழுத ஆரம்பிச்சா இங்க அதுக்கு ஒரு ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க இங்க. சாவர்கரோட உண்மையான வரலாறு என்ன, அதை எழுதுனா நிச்சயமா ஆளுநருக்கெல்லாம் கோவம் வரும். அதாவதுங்க, திருவள்ளுவர் வந்து மதம் கடந்தவர், சாதி கடந்தவர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு நீங்க ஆரஞ்சு கலர் துணியை போத்தி நெத்தியில பட்டையெல்லாம் போட்டு ஒரு போட்டோ போட்டு இன்விடேஷன் அடிக்கிறீங்க. இதெல்லாம் கேவலமா இல்லையா? அதாவது ஒருவர் அவர் வந்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படிங்கிறத தவிர எங்கேயாவது பகவானை பற்றி இறைவனை பற்றி உள்ள ஏதாவது எழுதியிருக்காரா? அதாவது நீங்க மூட நம்பிக்கைகளை உடைத்தெறிய வேண்டிய விஷயத்த எழுதியதுல திருவள்ளுவரும் பாரதியாரும் முக்கியமானவர்கள். அதே போல பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் வந்து தன்னுடைய பாடல்கள் மூலமாக சினிமா துறையில நிறைய பாட்டை எழுதியிருக்காரு. அந்த மாதிரி சோ அவர்களை எல்லாம் நீங்க பாரதியாரே சனாதனத்துக்கு எதிரி, மூட நம்பிக்கைகளுக்கு எதிரி.
ஸோ இப்படிப்பட்டவர்களை பற்றி நம்ம என்ன பண்றோம்னா மதச்சாயம் பூசுறோம் அவங்க மேல. பாரதியார் மேலையும் சரி, இவர் திருவள்ளுவர் மேலையும் சரி. பாரதியார் வந்து பிராமணர், ஆனால் அவருடைய பாடல்களை பாருங்கள். அவர் வந்து கண்ணனை பற்றி பாடியிருக்கிறார், மகாபாரதத்துல வந்தது இவங்க திரௌபதியை பத்தி பாடியிருக்காரு, எல்லாமே பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் சொல்லியிருக்கிற பல வாசகங்கள் வந்து சனாதனத்தை எதிர்க்கிறது அப்படிங்கிறது தான். நீங்க ஃபுல்லா படிச்சவங்களுக்கு தெரியும். நான் படிச்சுட்டு இருக்கேன் பாரதியார் பாடல்கள். கண்ணன் பாட்டு அழகா எழுதியிருக்காரு, அதெல்லாம் ஓகே. ஆனா அதையெல்லாம் தாண்டி மூட நம்பிக்கைகள் எதிராகவும் வந்து பாடல்கள் எழுதியிருக்காரு அவர். அந்த மாதிரி பாரதியாரையும் நம்ம வந்து சனாதனத்தை தள்ளி தான் பார்க்கணும். ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணம் சொல்றேங்க. பிரதமர் மோடி அவர்கள் விவேகானந்தர் பாறையில வந்து இது என்னது மௌன விரதம் இருக்க போறாரு, ஏதோ ஒரு பண்ண போறாரு, 42 மணி நேரம் பண்ண போறாராம். ரைட்டு, வரவேற்கிறோம். ஆனால் விவேகானந்தர் அவர்களே சனாதன கொள்கைக்கு எதிரானவர். அவர் அதாவது இந்துங்கிற வார்த்தையே அவருக்கு தெரியாது ஆக்சுவலா. அப்பெல்லாம் வந்து பெருசா அந்த மாதிரி வார்த்தைகள் இல்லை. ராமகிருஷ்ண பரமஹம்சரோட சீடர், உலகம் முழுக்க தமிழ் புகழ் பாடியவர், இள வயதிலே இறந்து விட்டார் அப்படிங்கிற ஒரு வருத்தம். அவர் இறந்து போவது அப்படிங்கிறது அவருக்கு சில வருடங்களுக்கு முன்னாடியே தெரியும் அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு மகான் அவர் சனாதனத்திற்கு எதிரானவர். அவருடைய புத்தகங்களை படிக்கிறவங்களுக்கு தெரியும். பட் இந்து கடவுள்களை போற்றியவர், அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவருடைய வாழ்க்கை முறையை படிச்சவங்களுக்கு தெரியும் அவர் சனாதனத்துக்கு எதிரானவர், மூட நம்பிக்கைகளுக்கு எதிரானவர். ஸோ அப்படிப்பட்டவருடைய இடத்துக்கு வர்றீங்க, வாங்க, சந்தோஷம். ஆனால் நீங்கள் அவருக்கும் மதச்சாயம் பூசாதீர்கள் அப்படிங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்றேன். மதச்சாயம் பூசுவதுங்கிறது வந்து விவேகானந்தர் இந்து மதத்தை பரப்பியவர், உலகம் முழுக்க பரப்பினார், நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. ஆனால் மூட நம்பிக்கைக்கு எதிரானவர் அவர். அதெல்லாம் கொஞ்சம் படிங்க ஆளுநர் அவர்களே. ஆளுநர் அவர்களுக்கு தெரியாத பல விஷயங்களை நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. நிச்சயமாக வரும் காலத்தில் நிறைய பேசுவோம். ஆளுநர் இங்கே இருக்கும் வரை பேசுவோம். ஏன்னா அதுக்கப்புறம் அவர் போயிட்டாருன்னா பேசி பிரயோஜனம் இல்லை. அது வரைக்கும் அவருக்கு எதிரான கருத்துக்களை பதிவிடுவோம். அவர் சொல்லுகின்ற வார்த்தைகள் எல்லாமே பொய்யாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டும். அந்த பொய்யுரைகளுக்கு நாம் உண்மைத்தன்மையை இங்கே வந்து என்ன சொல்றது, விரிவாக உரைப்போம் அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே. Thank you all and bye to everyone.